வணக்கம் நண்பா, lijin kanyakumari பேசுகிறேன். இப்போது நடந்துட்டு இருக்கிற எஸ்எஸ்சி ஜிடி ஃபிசிக்கலை பற்றி தான் பேச போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, சென்னை ஆவடி CRPF கேம்பில் நடக்கிற செலெக்ஷன் ப்ராசஸ்ஸு ஏற்கனவே ரொம்ப மோசமாக நடந்துட்டு இருக்கு அப்படின்னு வீடியோ போட்டிருந்தேன். ஏன்னா பொதுவாகவே ரோட்டில் நடக்க வேண்டியது கிரவுண்டில் வச்சுருந்துருக்காங்க. அது வந்து ரொம்ப மோசம், அடுத்து பேசுவோம். சரி, தமிழ்நாட்டில் தான் இப்படி நடக்குது அப்படின்னா, கேரளாவில் பார்த்தீங்க அப்படின்னா திருவனந்தபுரம் பக்கத்தில் பள்ளிப்புறம் அப்படின்ற இடத்துல CRPF கேம்பில் நடக்குது. இதில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டை விட மோசமாக நடக்குது. அதாவது 5 கிலோமீட்டர் ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் ரோட்டில் தான் நடக்கணும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டில் நம்ம என்ன பண்ணுறாங்க, சென்னையில் கிரவுண்டில் ஓட விடுறாங்க, கிளாக் வைஸ் ஓட விடுறாங்க. சரி, அந்த விஷயமாச்சும் பண்ணுறாங்களே அப்படின்னு நிம்மதியாக இருக்கலாம். பட் பள்ளிப்புறத்தில் நடக்கிறதுல ஆன்டி கிளாக் வைஸ் ஓடணும் அப்படின்றாங்க. 500 மீட்டர் ட்ராக்காக 10 ரவுண்டு சுற்றி வரணுமா, ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணுமா? இதெல்லாம் வந்து சுத்தமாக லாஜிக்கே கிடையாது. அதுக்கப்புறமா லேப்பை நாம தான் கவுண்ட் பண்ணணும் அப்படின்றது லாஜிக் கிடையாது. டைம் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதாவது 21 நிமிஷம் ஆயிடுச்சு, 22 நிமிஷம் ஆயிடுச்சு, கொஞ்சமாச்சும் அவனுக்கு ஐடியா கிடைக்கும், கொஞ்சம் எஃபர்ட் போட்டு ஓடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போது நிறைய நண்பர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பாங்க, நல்லா மார்க் வச்சுருப்பாங்க, அவங்களால அடிக்க முடியல. இப்போ இவங்க பண்ண தப்பு என்ன அப்படின்னா, இப்போது நோட்டிஃபிகேஷன் விடும்போது 170 ஹைட்டு வேணும், 80 சென்டிமீட்டர் செஸ்ட் வேணும் அப்படின்னு சொல்கிற மாதிரியே இனிமே வந்து ரன்னிங் கிரவுண்டில் தான் நடக்கும் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்கலாம். அப்போ வந்து அவங்க கிரவுண்டில் ப்ரிப்பேராக இருப்பாங்க. இப்போது இந்த ப்ராசஸை பார்த்தீங்க அப்படின்னா நிறைய ஃபோர்ஸஸ் CRPF விட ITBP, CISF, BSF இந்த மாதிரி நிறைய ஃபோர்ஸஸ் வந்து ஃபிசிக்கல் கண்டக்ட் பண்ணாங்க. அவங்கெல்லாம் தரமாக தான் பண்ணாங்க. பட் ஃபஸ்ட் டைமாக CRPF வந்து செலெக்ஷன் ப்ராசஸை குழப்புறாங்க. வேணும்னே பண்ண மாதிரி இருக்குது. என்னோட பர்சனல் யோசிக்கும்போது இது வந்து வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்க பண்ணால் ஃபிசிக்கல் வந்து டஃப்பாக இருக்கும் அப்படின்ற ஒரு நினைப்பு பசங்களுக்குள்ளாடி வரணும் அப்படின்றதுக்காக பண்ணுறாங்களா என்ன அப்படின்னு தெரில. பட் பள்ளிப்புறத்தை பொறுத்த வரைக்கும் 500 மீட்டர் ட்ராக்கு 10 ரவுண்டு ஆன்டி கிளாக் wise சுற்றி வரணுமா. நம்ம கிளாக் வைஸ் தானே சுற்றுவோம், இது வந்து ஆன்டி கிளாக் வைஸ் சுற்றணுமா. கிட்டத்தட்ட அந்த பக்கம், அதாவது தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் 50 பேர் பேட்ச் விடுறாங்களாம். அந்த பள்ளிப்புறம் அப்படின்ற இடத்துல 100 பேரோட ஒரு பேட்ச் விடுறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பேட்சில் மட்டும்தான் கிட்டத்தட்ட 40 பேர் வந்தாங்களாம். செகண்ட் பேட்சில் 18 அந்த மாதிரி வந்தாங்களாம். தேர்ட் பேட்சில் 9 பேர் இந்த மாதிரி தான் வராங்களாம். ஸோ ரொம்பவும் ஒஸ்டான ஒரு செலெக்ஷன் ப்ராசஸ். இதில் என்ன பண்ணோம் அப்படின்னா, இப்போது நிறைய யூடியூபர்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மெயினாக சந்துரு மேக்ஸ் அவர் வந்து லீகலாக கேஸ் போட்டு இந்த செலெக்ஷன் ப்ராசஸை நிப்பாட்டணும், இல்லை தோத்தவங்களுக்கு மறுபடியும் ஒரு வாய்ப்பு தரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அவருக்கு சப்போர்ட் பண்ணுறது. அவரோட சேனலில் போயிட்டு அவரோட வீடியோ பண்ணியிருக்காரு, அந்த ஃபார்மை வந்து ஃபில்அப் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு நீதி கிடைக்கும்.